உங்கள் வீட்ல அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர் டெக்குக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவில் இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு 9840012088 மற்றும் 8825973233 என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர் டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில்.
ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா உங்கள் வீட்டில், ஆஃபீஸில் பொருத்த வேண்டுமா? அப்போ உடனே கால் செய்யுங்க. நம்ம மீஞ்சூர் பட்டமந்திரியில் இருக்க U1 டெக்கிற்கு. குறைந்த விலையில தரமான ஆர்ஓ வாட்டர் ஃபில்டர் மற்றும் சிசிடிவி கேமரா பொருத்தி தராங்க. தொடர்பிற்கு 9444547772 மற்றும் 9994567522. U1 tech, Vallur IOB bank எதிரில்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. 04427935803, mobile 9962194022.
ரெண்டு விதமான மக்கள் தான், சரிங்களா? ஒன்று வாய்ப்புகளை பயன்படுத்துபவர்கள், இன்னொன்று வாய்ப்புகளை உருவாக்குபவர்கள்.
சூரியனே சந்திரனே கூடி வரும் மேகங்களே ஓடி இங்கு வாருங்களே வாழ்த்துவோம். வள்ளல் குணம் பிள்ளை மனம் கொண்டு வந்த நல்லவரை சொந்தமென வந்தவரை வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
வணங்கியே வரவேற்போம் வருகவே, செந்தமிழில் கவி பாடி உளமாற வரவேற்போம்.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே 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 வணங்கி பாடுகின்றேன் வருகவே. அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். அழகு தமிழ் கொண்டு உம்மை வரவேற்றோம், இனிய முகம் கொண்டு உம்மை வரவேற்றோம். வருகவே வருகவே.
அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம் வருகவே. அறம் பொருள் இன்பம் தந்த ஈரடி குரல் எடுத்து நாலடியில் நடம் பயின்று வாழ்த்துகின்றோம். வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன். வருகவே வருகவே வருகவே, வணங்கி பாடுகின்றேன். கானக குயிலின் பாட்டும் சேர்ந்து தமிழ் பண்ணெடுத்து போற்றி உம்மை வாழ்த்துதே. ஜம் தஜம் தகஜம் வருகவே, வணங்கி பாடுகின்றேன்.
மாவு தான் வித்தியாசமா? யாரு? ஒரே மாவு தான். இது எதுல வேகும்? அனல்ல வேகும். ஒருத்தர் சொன்னாரு, அதை மொத்தமா படுகுழியில தள்ளுவோம், இதை புரட்டி புரட்டி எடுப்போம் அப்படின்னு. வேற ஏதாவது வேலைகளை உருவாக்கி இந்த மீஞ்சூர் ஒன்றியத்தில் வரலாறு படைத்துக் கொண்டிருக்கும் எங்கள் சிங்க பெண்மணி ஆனந்தி அம்மா, கண்டிப்பா அவங்களுக்கு ஒரு பெரிய கைத்தட்டல் கொடுப்போம். சிங்கிள் விமனா இருந்தாலும் சுழன்று இந்த மாவட்டம் முழுவதும் இந்த அக்கல் கட்டை வைத்துக் கொண்டு 15,817 பேர்ல ஒரு 1213 பேருக்காக மிக சிறப்பாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். அவர் தான் முதல் வெளியே வந்தார். அந்த தன்னம்பிக்கை தனக்கு வந்த பிறகு தன்னை போலவே 1213 பேருக்காக என்று உழைத்துக் கொண்டிருக்கிறார் என்ற ஒரு பெரிய உடனே கையில வாங்கி பார்த்திருப்பாங்க. ஐயோ ரொம்ப அழகா இருக்குது இந்த குழந்தை அப்படின்னு எல்லாம் சொல்லிட போறாங்கன்னு கடவுளுக்கு தெரிஞ்சுதான் முன்னாடி நம்ம சகோதரி சரஸ்வதி அவர்கள் மரியாதை செய்து வைத்து இந்த நினைவு பரிசினை வழங்குகிறார்கள். கைத்தறி கொடுத்து உற்சாகப்படுத்தும். இன்னும் அவருடைய பாடல்கள் நிறைய நீங்க கேட்ட பிறகு வீட்டுக்கே போக மாட்டீங்க. ஆங்கில தமிழும் அன்னை தமிழும் பேசக்கூடிய எங்கள் அன்பின் சகோதரர் திரு தேசிய அவர்களுக்கு இந்த நேரத்தில் மரியாதை செய்து வைக்கிறோம். உங்களின் கைத்தட்டல் மற்றும் மகிழ்ச்சியுடன். வசந்தத்தினுடைய எல்லா நிகழ்வுகளுக்கும் தன் இனிய குரலால் அழகூட்டி கொண்டு எல்லோருக்கும் தன்னம்பிக்கையை வளர்த்துக் கொண்டிருக்கிற.
இங்க பாருங்க.
அவரை எடுத்து அவரோட ஜாயின் பண்ணு.
ரொம்ப சந்தோஷம். அது முன்ன பின்ன அப்படிதான் இருந்தது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இங்கே இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் சிறப்பாக நடத்துறீங்க. ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு விழா. இங்கே இது எப்போ வந்து ரெண்டு வித்தியாசம் அதுன்னு சொல்லி நிறைய சொன்னாங்க. எல்லாருமே மனிதர்கள் தான். சின்ன வித்தியாசம்னா நம்ம வந்து உலகத்தை வந்து மாற்று வழியில் நோக்கிறதுக்காக தான் நம்ம வந்து மாற்றுத்திறனாளிகள்னு சொல்லி அழைக்கப்படுறோம். ஒன்றும் பெரிய வித்தியாசம் கிடையாது. எல்லாருமே ஒரு கட்டத்தில் வந்து மாற்றுத்திறனாளியாக தான் ஆக போகிறோம். எப்படி வயசு வரைக்கும் தான் ஓடுவோம், உடம்புல தெம்பு வரைக்கும் தான் நடப்போம், அப்படிதானே? நோயால், ஒரு கடுமையான நோயால் பாதிக்கப்படுற வரைக்கும், இல்லை ஒரு பெரிய விபத்தை சந்திக்கிற வரைக்கும், இல்லை அந்த வயது மூப்பு நம்மளை அடையிற வரைக்கும், அது வரைக்கும் தான் நம்ம எல்லாருமே தெம்பா ஓடுவோம். நமக்கு வாழ்க்கை ஃபுல்லாக தேவையானது ஒன்றே ஒன்று தான், உற்சாகம். உற்சாகம் தான் நமக்கு தேவை.
சந்தியா, அவர்களை தொடர்ந்து மகாலட்சுமி. அமுலகம் மட்டும்தான் கை தட்டுது, மற்றவங்க யாருக்கும் எங்க மேல அக்கறையே கிடையாது. சந்தியா அவர்களை தொடர்ந்து ரெண்டு மகாலட்சுமி வந்துருமா. மகாலட்சுமி எப்படி இதுனா E1 E2 மாதிரி இருக்குது, போலீஸ் ஸ்டேஷன் மாதிரி. வாங்க. அவர்களை தொடர்ந்து சகோதரி அன்பு பக்கத்துல இருக்கு, வாங்க வந்துருக்காங்க. நீங்களா லட்சுமி, ஜெரினா எல்லாம் எங்கம்மா இருக்கிறாங்க? இனிமேல் எல்லாம் ஆண்கள் தான்.
வாங்க. இதோ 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 அவனை எடுத்துடலாம்.
திருவாளர் சரவணன், எங்கள் பாசமிகு அண்ணன் வெங்கடேசன்.